மனித மனதுக்கு 1 முதல் 40 சுழல் வரையில ஒரு செகண்டுக்கு நடைபெறும். அதுல 14 இருந்து 40 வரைக்கும் இருக்கிறது புலன்கள் மூலமாக உணர்ந்த அத்தனையும் எடுத்து காட்டுறது. அதற்கு மேலாக புலன்களை கடந்து நின்று நீங்க ஏதாயிலும் ஒரு அனுபவம் பெற்றீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு ஆல்பா வேவ் அமைதி அலையை என்று இந்த அலைகளை எல்லாம் உருவம் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. அதுல ஆக்கினையில தவம் செய்யறீங்கன்னு வச்சுங்க, அப்போ இந்த புலன்களே கிடையாது அதுக்கு. ஆறாவது நிலையில அறிவு, அறிவே அறிவை பற்றி அந்த மன அலைய, அந்த மன அலைக்கு அடித்தளமாக உள்ள ஆற்றலை பற்றிய அது உணர்வு இல்லையா? அந்த இடத்துல புலன்களை கடந்து நிக்குது. அதனால அமைதி அலை என்றது வந்துடும். அப்ப அந்த அலையில நமது மனம் தெளிவான நிலை. அது அந்த நிலையில நாம் என்ன செய்யறோம், அதுக்கு என்ன விளையும் என்றதெல்லாம் கூட தெரியும். அந்த அலையில நாம பழகிறது இல்லை. ஏன்னா தியானத்துல பழகிறவங்க கொஞ்சம் பேர் தானே. ஆனா தியானத்துல பழகிட்டீங்க, அந்த அலையே நமக்கு அடிக்கடி வர்றா போல வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, எந்த செயல் செய்யற போது கூட அந்த அலையும் வரும் தானாகவே. அதுல அமைதியாக அந்த செயலை பற்றி அதனுடைய விளைவை பற்றி இவைகளெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரியும். அது இறைநிலையானது, அது தெரியாது நீங்க செய்யவே முடியாது. என்ன செய்தாலும் அந்த அலை நிலையிலிருந்து தானே வரணும். அதனால அலையில ஏற்படக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் நிலையில தான் வந்து மோதும். அதனால இறைநிலையில வந்து வாங்கி அப்படியே அழுத்தி வச்சுக்கணும். அப்படி ஒவ்வொரு செயலும் வர்ற போது நமக்கு எண்ணங்கள் எல்லாம் ஒரு தடவை செய்துட்டோம்னு வச்சுங்க, அது பல தடவை அது மீண்டும் மீண்டும் அதே எண்ணங்கள் காட்சியாகும். அந்த காட்சியான உடனே எண்ணத்துல உறுப்புகளை கொண்டு அதுக்குரிய செயல்களும் உண்டாயிடும், ஊக்கம் உண்டாயிடும், செயல் செய்வோம். அது மாதிரி தொடர்ந்து வினையும் விளைவுகளும் செயலும் அதிலிருந்து வரக்கூடிய இன்ப துன்பமும் இப்படியே மாறி மாறி வந்து கொண்டே இருப்பதுதான் நம்முடைய மனதனுடைய நிலை.